Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அறிவழகனையும் அதே மாதிரி ரத்னா ரெண்டு பேர் மேலேயும் வந்து பழி விழுந்துருது. அதை ஊர் மக்கள் முன்னாடியே சரி எல்லாரும் முன்னாடியே சவுந்தரபாண்டி முன்னாடியே காப்பாற்றி கௌரவத்தை மீட்கிறதுக்காக அதிரடியாக ஒரு விஷயம் செய்கிறாப்புல சண்முகம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் என்ன பண்ணுறது, ரத்னாவை ஆளையே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து அங்கே போய் தேடி பார்க்குறாங்க. தேடி பார்த்தா வந்து அந்த ரூமுக்கு வந்து திறக்காதனால சரி நம்ம வேறு இடத்துல போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. ரத்னாவும் சரி எங்கே வெளியில் போயிருக்க, எங்கேயுமே வாய்ப்பு கிடையாது, அவள் ஃபோன் வந்து கடைசியாக எங்கே ஆஃப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி கிட்ட வந்து கேட்குறப்ப நிச்சயமாக வந்து நம்ம அவள் ரத்னா வேலை செய்கிறாள் அந்த இடத்துல தான் வந்து காட்டுது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து முத்துப்பாண்டியும் சரி சண்முகம் சரி ஒரு முடிவு பண்ணிடுறாங்க. சரி விடு, நம்ம வந்து மறுபடியும் போய் தேடி பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த விஷயத்த இவங்க ரெண்டு பேரும் வந்து வீட்டில் பேசிகிட்டு இருக்கிறத வந்து எப்படியோ வந்து வெங்கடேஷ் கேட்டுட்டு உடனே வந்து சவுந்தரபாண்டிக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இந்த மாதிரி உங்கள் பையன் வந்து ரத்னாவோட ஃபோனை வச்சு எப்படியாவது வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அவங்க போகிறதுக்கு முன்னாடியே இவங்க ரெண்டு பேரும் மேலே வந்து பழியை போட்டு விட்டுட்டு மேற்கொண்டு வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு இந்த பிரச்சனையை வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க, அப்போ தான் வந்து சண்முகத்தை வந்து நம்ம பழி வாங்க முடியும், அதே சமயம் ரத்னா எனக்கு கிடைப்பா அப்படின்னு சொன்னோன்னா நீ சொல்கிறதும் வாஸ்தவம் தான் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிடுறாங்க. பேசினதுக்கப்புறம் இங்கே சவுந்தரபாண்டி வந்து ஆளுங்களை வந்து கரெக்டாக அனுப்பி விட்டுட்டு அவர் கடைசியாக வர்ற மாதிரி வந்து திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. கரெக்டாக கதவை போய் திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா ரெண்டு பேரும் அசந்து தூங்கிட்டு அப்படியே வந்து எந்திரிக்கிறாங்க. ஆமாம் என்ன ஆச்சு ரத்னா, நம்ம வந்து டீ குடித்தோம், அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் தூங்கிட்டோம் போல் அப்படின்னு சொன்னோன்னே ஆமாம் ஆமாம் எனக்கும் ஒன்றும் புரியல, யாரோ கதவை திறக்கிறாங்க என்னென்னு பார்த்தா இங்கே வந்து ரத்னாவையும் சரி அறிவழகனையும் சரி கண்ணாப்பின்னான்னு திட்டுறாங்க. எதுக்காக எங்களை திட்டுறீங்க? ஆமாம் ஆமாம் ரூம் சாத்திட்டு நீங்கள் மாட்டுக்கும் வந்து இஷ்டத்துக்கு இப்படி இருந்தீங்கன்னா என்ன இது, எந்த இடம்னு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பழிய போடுறப்ப கொஞ்சம் நேரம் தேவையில்லாமல் பேசாதீங்க, நாங்களாக வந்து சாத்தியிருந்தோம், டோர் வெளிப்பக்கம் எங்களை வச்சுட்டு சாத்தியிருக்கீங்க, யார் காரணம் எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு மாதிரி சொன்னோன்னா நீங்கள் சொல்கிறத நம்புறதுக்கு நான் என்ன முட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா முன்னாடியே வந்து இந்த பக்கம் வந்து அறிவழகனை போட்டு அடி அடின்னு டிஷும் டிஷும்னு செம மாதம் அடிக்கிறாங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து அறிவழகனை வந்து இந்த இடத்துல ஒரு மேலே வந்து கட்டி போட்டு வச்சிடுறாங்க, கயிற்றை போட்டு கட்டி. அந்த சமயத்தில் ரத்னா இதெல்லாம் செய்கிறது ரொம்ப தப்பு, நீங்கள் என்ன நடந்துச்சுன்னு விசாரிக்காமல் இப்படிலாம் வந்து இஷ்டத்துக்கு பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொன்னோன்னே அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே சவுந்தரபாண்டி, முத்துப்பாண்டி, Shanmugam, bharani எல்லாருமே வந்துடுறாங்க. பாக்கியமும் சேர்த்து வந்ததுக்கப்புறமா என்ன பண்ணிகிட்டு இருக்கேன் அண்ணன் அப்படின்னு சொல்லி ரத்னா வந்து ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்ச உடனே வந்து அண்ணா இங்கே பாருங்கண்ணா என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இங்கே பாரு, அறிவழகனையும் சரி என்னையும் சரி தேவையில்லாமல் வந்து தப்பாக பேசுகிறாங்க, இவனை பாருங்கள், இவனை போட்டு அடிச்சுக்கு இப்படிலாம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா, ஏய் யாரா இது, இது வந்து ரத்னாவோட வந்து கனவு லட்சியத்தை அடையிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடி நாங்கள் எல்லோரும் செஞ்சு கொடுத்துருந்தா நீங்கள் இப்படிலாம் பண்ணுவீங்களா அப்படின்னா, சும்மா நிறுத்தியா, நீலாம் வந்து தங்கச்சியை வந்து ஒழுங்காக வளர்த்துருந்தேன்னா இப்படிலாம் வந்து பிரச்சனை வருமா, எங்களுக்கு தான் வந்து அவமானம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த வார்த்தையை சொன்ன கோவத்துக்கு சண்முகம் வந்து பலார் பலார்னு அடித்து எல்லாரையும் கீழே தள்ளி விட்டுட்டு என்ன பேசுகிறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, முதல்ல கைத்தை அவுத்து விடு அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டியும் சரி இந்த சண்முகம் வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து அறிவழகனை பார்த்துட்டு வந்து நீ விடுறா, எதுவும் பெருசாக எடுத்துக்காத, அப்படின்னு சொல்ல, உன்னை பற்றி எனக்கு தெரியும், இங்கே வந்து முதல்ல என்ன நடந்துச்சுமா அப்படின்னு சொல்கிறப்ப என்னன்னு புரியலண்ணே, நானும் அவனும் வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் வந்து கடைசியாக டீ சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரில, கதவை வந்து இவங்க திறந்தாங்க, திறந்து பார்த்தோன்னு பார்த்தா இங்கே இருக்க. அப்போ வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி வந்து சத்தம் போடுறாங்க. என்ன நீ வந்து இந்த கதை கட்டுறதெல்லாம் வந்து வேற எங்கேயாவது போய் சொல்லுவான் தங்கச்சியை பற்றி, க எல்லாரும் ஊர் முன்னாடி கண் கூட வந்து ரெண்டு பேரையும் வந்து கையங்கலமாக பிடிச்சிருக்க, என்ன சொல்கிற, நீ மாட்டுக்கும் வந்து இஷ்டத்துக்கு இப்படி பேசிட்டா எல்லாம் வந்து உண்மையாயிடுமா, உண்மையை மறைக்க முடியாது புரிஞ்சுக்க அப்படிங்கிறப்ப, என்ன சவுந்தரபாண்டி என்கிட்டயே வந்து மறுபடி விளாட்றியா, நானும் இங்கே வந்து பார்த்தேன், வந்து பார்த்தப்ப ரூம் வந்து தாப்பா போட்டு வச்சுருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அப்போது வந்து கேட்டப்ப யாரும் எல்லாம் வந்து சோதிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தானே பூட்டினேன்னு சொன்னேன், எங்கே அவன் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் நான் என்னப்பா பார்த்தப்ப இல்லை, அப்புறம் அப்புறம் எப்படி இவங்க வந்தாங்க, வானத்தில் இருந்தால் வந்தாங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எல்லாம் திட்டம் போட்டு கை கூட ஒன்றும் சேர்ந்து பண்ணுறீங்களா, விடுங்க நான் பார்த்துக்கிறேன், என் தங்கச்சியை வந்து எந்த தப்பும் செய்யலை அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து மறுபடியும் இதே இடத்துக்கு வந்து அவளை வந்து மறுபடியும் த எந்த இடத்துல வந்து அவளுக்கு மரியாதை போச்சோ அதே இடத்துல மரியாதையோட அதே பதவியை அவளுக்கு வாங்கி கொடுக்கல, என் பேர் சண்முகம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சவுந்தரபாண்டி முன்னாடி வந்து சவால் விடுறாங்க. இந்த பக்கம் சனியனும் சரி, அதே மாதிரி இந்த பக்கம் சவுந்தரபாண்டி ரெண்டு பேரும் வெங்கடேஷ் எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சண்முகம் என்ன இப்படி வந்து பேசிட்டு போயிட்டான், உண்மையை வந்து எப்படியாவது கண்டுபிடிச்சிருவானா அப்படின்னு கேட்டோன்னே, அவன்லாம் வந்து எப்படி கண்டுபிடிக்க போகிறான், என்ன இருந்தால் என்ன, நம்ம அவனை அவமானப்படுத்தணும்னு நினச்சோம், அது எல்லாமே வந்து நடத்தியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷும் இந்த பக்கம் எல்லாம் சவுந்தரபாண்டியிலேருந்து எல்லோரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி வந்து கரெக்டாக வந்து யோசிக்கிறாங்க. வீட்டுக்கு எல்லோரும் முன்னாடியும் அழைச்சிட்டு வராங்க. பரணி நீ முதல்ல கிளம்பி போ, இங்கே நிற்காத சண்முகம் கூட அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாக்கியம் வந்து கண்ணா பண்ணான்னு சவுந்தரபாண்டி வந்து சத்தம் போடுறாங்க. எதுக்காக வந்து நீங்கள் தேவையில்லாமல் வந்து இன்னமும் சண்முகம் குடும்பத்தை வந்து இப்படி வந்து கஷ்டப்ப கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறப்ப, அவன் விட்டால் அவன் வீட்டில் அவன் தும்முனா கூட எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு சொல்லுவியே, நானும் உன் கூட தானே கிளம்பி வந்தேன் இந்த இடத்துக்கு, எனக்கு எப்படி தெரியும் என்ன நடந்துச்சுன்னு, ஏற்கனவே வந்து எல்லா ரூமையும் வந்து சோதித்து பார்த்துட்டு தானே போயிருக்காங்க, அப்போ அவங்க இல்லை, இவங்க வந்து மறுபடியும் அந்த ரூமில் இருக்காங்கன்னா என்ன அர்த்தம், அதுக்கெல்லாம் வந்து நான் பொறுப்பா, என்ன இருக்குது, அவன் தான் சொல்லியிருக்கானே என்னமோ பெருசாக வந்து எந்த தப்பும் செய்யலைன்னு வந்து நிரூபித்து காட்டுறான்னு, அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படிங்கிறப்ப, என்ன நினச்சிக்கிட்டீங்க என் அண்ணன் பையனை, அவன் வந்து சொன்னால் செய்யாமல் விடமாட்டான், அவனுக்கு தங்கச்சிக்கு ஒன்றுன்னா அவனுக்கு வந்து பத்து மடங்கு பலம் வந்துடும், ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பழசெல்லாம் மறந்துடாதீங்க, அவன்கிட்ட அடி வாங்கினதெல்லாம் மறந்து போச்சா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் சனியை வந்து சொல்கிறாங்க, ஐயா அம்மா சொல்கிறது எல்லாமே வந்து வாஸ்தவம் தான், ஏற்கனவே பல தடவை வந்து நம்மக்கிட்ட வந்து அடி அடிச்சிருக்கான், அடி வாங்கியிருக்கோம், அதெல்லாம் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது அப்படின்னு. கொஞ்சம் நேரம் சும்மா இருக்கியா, நானே வந்து அதெல்லாம் நான் மறக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தா இல்லையா, ஒரு செகண்ட் வந்து ஞாபகப்படுத்தி பாருங்கள், ஏற்கனவே வந்து நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்கள், ஓட ஓட நம்மளை வந்து உங்களை ஓட விட்டுருக்கான் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கியா, எனக்கு எது முடிவு எடுக்கணும்னு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் ரத்னா வந்து வீட்டுக்கு வந்து அழுகுறாங்க. அழுகுறப்ப வந்து இந்த பக்கம் விடுமா, உன் அண்ணன் வந்து எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஆமாம் என்ன தான் நடந்துச்சுங்கிற விஷயத்தை வந்து பரணி வந்து கேட்குறாங்க. பொறுமையாக நிதானமாக சொல்லு ரத்னா, அதை வச்சு தான் நம்ம எல்லாமே வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப ரத்னா வந்து இந்த மாதிரி நானும் அவனும் வந்து பேசிக்கிட்டு இருந்தோம், யார் வந்து கதவை சாத்துனாங்கன்னு தெரில, முதல்ல வந்து அந்த சாப்பிட்டோமா அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் கூட ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப ஆக மொத்தத்தில் அதை யார் கொடுத்துருக்கானோ அங்கே தான் வந்து அங்கே தான் ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, முதல்ல அதை முதல்ல கண்டுபிடிப்போம்னு முத்துப்பாண்டியும் சண்முகமும் வந்து அதிரடியாக வந்து முடிவு பண்ணுறாங்க ரத்னாக்காக. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.